ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் 63வது பாசுரம். எப்படி இருக்கு பாருங்க. பிடியை தொடரும் களிறு அன்ன யான் உன் பிறங்கிய சீர் அடியை தொடரும்படி நல்க வேண்டும். அறுசமயச் செடியை தொடரும் மருள் செறிந்தோர் சிதைந்து ஓட வந்து இப்படியை தொடரும் ராமானுச மிக்க பண்டிதனே. பிடியை தொடரும் களிறு அன்ன யான் உன் பிறங்கிய சீர் அடியை தொடரும்படி நல்க வேண்டும். அறுசமயச் செடியை தொடரும் மருள் செறிந்தோர் சிதைந்து ஓட வந்து இப்படியை தொடரும் ராமானுச மிக்க பண்டிதனே. கொஞ்சம் அர்த்தம் பண்ணிக்கிற போது இங்கேருந்து ஆரம்பிக்கிறோம் நாம். அறுசமய செடியை தொடரும், அறுசமய செடியை தொடரும் மருள், மருள் செறிந்தோர், மருள் செறிந்த அஜ்ஞானம் உடையவர்கள். அவர்கள் இந்த வேதத்தை திரித்து கூறுகின்ற அந்த ஆறு மதங்களாகிய தூறுகளில் படிவதற்கு காரணமான அவிவேகம் நிறைந்த மூடர்கள். அதுதான் மருள் செறிந்தோர். விவேகம் இல்லை, அதனால தான் அவர்கள் அந்த அறுசமயத்தை தொடர்கிறார்கள். அவர்கள் சிதைந்து ஓட, அவர்கள் பங்கமடைந்து வெறுவி ஓடும்படியாக இப்படியை தொடரும் இந்த காரியத்தை பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லலாம். இல்லை, இந்த பூமியிலே வந்து அவதரித்து நம்போல் மாறை விஷயீகரிப்பதற்கு பின்தொடர்கின்ற, தொடரும்னா அவருடைய ராமானுஜருடைய பாதையில் செல்ல ஆசைப்படுபவர்களை பின்தொடர்கிறார் ராமானுஜர். அதான் பின்தொடரும், புரியுதுன்னு நினைக்கிறேன். சமய செடியை தொடரும் மருள் செறிந்தோர் சிதைந்து ஓட வந்து இப்படியை தொடரும் அப்படின்னு பண்ணிட்டு அப்புறம் ராமானுச படியை தொடரும் பண்டிதன், மகா பண்டிதனான ராமானுச எம்பெருமானாரே, பிடியை தொடரும் களிறு அன்ன யான், பிடியை பெண் யானையை தொடரும் யானையைப் போல, ஆண் யானையைப் போல நான் உன் இறங்கிய சீர் உன் அடியை தொடரும்படி நல்க வேண்டும். இறங்கினா ஒளிர்விடுகின்ற சுடரோடு இருக்கின்ற உன்னுடைய திருவடிகளை பிறங்கி அப்படி பெருகிக்கொண்டே இருக்கிற பெருமை உடைய உன்னுடைய திருவடிகள், உன்னுடைய திருவடியை, உன்னுடைய வழியை தொடரும்படியாக நான் எனக்கு நல்க வேண்டும். இதுதான் பாசுரத்தோட அர்த்தம். இப்போ பாசுரம் படித்தா அவங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். பிடியை தொடரும் களிறு அன்ன யான் உன் பிறங்கிய சீர் அடியை தொடரும்படி நல்க வேண்டும். அறுசமயச் செடியை தொடரும் மருள் செறிந்தோர் சிதைந்து ஓட வந்து இப்படியை தொடரும் ராமானுச மிக்க பண்டிதனே. முடிச்சுடலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.